முதலாவதாக ஆதியாகம புஸ்தகம் 24ஆம் அதிகாரம் 27வது வசனமும் 48வது வசனமும் எடுத்துக்கொள்ளுங்க. ஆதியாகமம் 24 அதுல 27, 48. இது எலியேசர் ஆபிரகாமின் வீட்டு விசாரணைக்காரன். அவன் செய்யறான். என்ன சொல்றான்? என் எஜமானாகிய ஆபிரகாமின் தேவனுக்கு ஸ்தோத்திரம். என் எஜமானாகிய ஆபிரகாமின் தேவனுக்கு ஸ்தோத்திரம். ஏன் சொல்றாருன்னா, இப்ப ஆபிரகாம் தன்னுடைய ஒரே மகன் ஈசாக்குக்கு திருமணம் செய்ய வைக்க போறாரு. அதை பெண் பார்க்கிற அந்த காரியத்தை அந்த எலியேசர்ட்ட கொடுக்கிறார். அப்ப வீட்டு விசாரணைக்காரன் அவன்கிட்ட அந்த பொறுப்பை கொடுத்து என் தேசத்துல போய் ஒரு நல்ல பொண்ணை பார்த்து அழைச்சிட்டு வான்னு சொல்றார். இந்த எலியேசர் ஜபத்தோடு போகிறார். பெண் பார்க்க எப்படி போறாரு? ஜபத்தோடு போறார். ஆண்டவரே, என் எஜமானாகிய ஆபிரகாமுடைய பையனுக்கு பெண் பார்க்க போற ஆண்டவரே, ஆண்டவரே ஈசாக்குன்னு நீங்க யாரை நியமித்தீங்களோ ஆண்டவரே அப்படின்னு சொல்லி ஒரு அடையாளம் கேட்டு ஜெபிச்சுட்டு போறார். என்ன கேட்கிறார் ஆண்டவர்கிட்ட? ஒரு அடையாளம். நம்மளும் கூட கேட்கலாம், ஒரு அடையாளம் கேட்டு ஜெபம் பண்ணலாம், தப்பு இல்லை. ஒரு அடையாளம் கேட்கிறார். ஆண்டவரே, நான் அந்த தேசத்துக்கு போய் நான் தண்ணீர் துறவண்டையில நின்னுக்குவேன் ஆண்டவரே. தண்ணீர் துறவண்டையில நிறைய பெண்கள் என்ன செய்வாங்க? தண்ணீர் எடுக்க வருவாங்க ஆண்டவரே. அப்ப நான் போய் ஒரு பொண்ணுகிட்ட கேட்பேன், எனக்கு தண்ணீர் கொடுன்னு நான் கேட்பேன். அவ என்ன சொல்லணும்? உனக்கு மட்டும் இல்லை, நீ கொண்டு வந்திருக்கிற ஒட்டகங்களுக்கும் தண்ணீர் கொடுக்கிறேன் அப்படின்னு எந்த பொண்ணு சொல்றாளோ அந்த பொண்ணு தான் ஆண்டவரே என் எஜமான் வீட்டுக்கு வரப்போகிற மருமகள் அப்படின்னு சொல்லி ஒரு அடையாளம் கேட்டு ஜெபிக்கிறான். தன் துறவுல போய் போய் தண்ணி கொண்டுட்டு வரணும். அதில் நம்ம மனுஷனுடைய தாகத்தை தீர்க்கிறது ஈஸி, ஒட்டகத்துடைய தாகத்தை யாராவது தீர்க்க முடியுமா? ஒட்டகம் தான் தண்ணீரே அதிகமாக குடிக்கும். அதுவும் 10 ஒட்டகத்தை அழைச்சிட்டு போயிருக்கிறார். 10 ஒட்டகத்துக்கு தண்ணீர் கொடுக்கணும்னா அவ அந்த நாட்டில் தண்ணியை கொடுத்துட்டு தோளில் தான் வச்சு கொண்டு வருவாங்களாம். என்னத்துக்கு ஆகும் செய்வாளா? இது மாதிரி அடையாளம்லாம் இன்னைக்கு கேட்டோம்னா இன்னைக்கு குடம்னால என்னன்னு தெரியுமான்னு எனக்கு தெரியல. பெண்களுக்கு இந்த இடுப்பெல்லாம் குடம் தூக்கி நான் வீட்டை திறந்தாதான் அங்கங்கே தண்ணி வருது. இப்போ இடுப்புலலாம் இன்னைக்கு பெண்களுக்கு பலனே கிடையாது. நான்லாம் நல்ல இந்த குடத்தில் பெரிய தொல்லாம் தூக்கி இருக்கிறேன். ஆனால் இன்றைக்கி குடம்னாலே நம்ம பிள்ளைங்களுக்கு குடம்லாம் தெரியுமா? வீட்டில் குடமெல்லாம் இருக்கா? இருக்கா? பிளாஸ்டிக் குடம் இருக்கா? இல்லை பித்தாளை குடமெல்லாம் பார்த்துருக்கீங்களா? அதெல்லாம் தெரியாது, தெரியாது, தெரியாது. இன்னும் கொஞ்சம் நாளில் ஆடுனாலே தெரியாது போல இருக்கும், மாடுனாலே தெரியாது போல இருக்கும். சோதரம் அப்படி ஜெபிச்சுட்டு போறார். ஒரு அடையாளத்தோட ஜெபிச்சுக்கிட்டு போறார். ஒரு துறவுனா எவ்வளோ பெண்கள் வருவாங்க. அப்ப பாருங்க, அப்ப அவர் ஜெபிச்சுட்டு போனாரு. 48 வாசிங்க. தலை குனிந்து கர்த்தரை பணிந்து கொண்டு, நான் என் எஜமானுடைய சகோதரன் குமாரத்தியை அவர் குமாரனுக்கு கொல்ல என்னை நேர்வழியாய் நடத்தி வந்த என் எஜமானாகிய ஆபிரகாமின் தேவனாகிய கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். ஒரு அடையாளம் கேட்டு ஜெபிச்சுட்டு வராரு. ஜெபத்தை ஆமேன்னு முடிக்கிறாரு. கரெக்டா அந்த நேரத்துல ரெபேக்கா கடந்து போற, ஆமேன்னு முடிக்கிறாரு. உடனே ரெபேக்காள்கிட்ட போய் கேட்கிறாரு, அம்மா தாகமா இருக்கேன், கொஞ்சம் தண்ணி குடுமான்னு கேட்கிறாரு. உடனே அவ தந்தாங்கய்யா தண்ணி கொடுங்கய்யா குடிங்கய்யான்னு கொடுத்து 10 ஒட்டகங்களுக்கு நான் தண்ணி கொடுக்குறேன்னு ஓடி போய் ஓடி போய் அந்த துறவிலிருந்து தண்ணீர் எடுத்து 10 ஒட்டகத்துக்கும் வார்த்து வைத்தா. அப்ப அவர் நினைச்சிட்டாரு, இவதான் என் எஜமான் வீட்டுக்கு வரப்போற மருமகள் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன சொல்றாரு, கர்த்தர் என் ஜெபத்தை கேட்டாரே, ஆபிரகாமின் தேவன் என் ஜெபத்தை கேட்டு என்னை நேர் வழியாய் நடத்தினாரே. 10 பெண்ணை பார்த்துட்டு 11வது பெண் எனக்கு தண்ணி கொடுத்தான்னு இல்லை, நான் கேட்டதே ஒரே பெண்ணிட்ட தான் கேட்டேன். அந்த ஒரே மகள் என் ஜெபத்துக்கு அடையாளத்தை நிரூபிச்சிட்டாளே, அப்ப என்னை நேர்வழியாய் நடத்தின என் ஆபிரகாமின் தேவன், என் எஜமானுடைய தேவனுக்கு, என்னை நேர்வழியாய் நடத்தின என் எஜமானின் தேவனுக்கு ஸ்தோத்திரம். அப்ப நம்ம முதலாவது நன்றி சொல்ல வேண்டும். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்னா நன்றின்னு அர்த்தம். ஸ்தோத்திரம்னா என்ன? இது சமஸ்கிருத வார்த்தை. ஸ்தோத்திரங்கிறது என்ன வார்த்தை? சமஸ்கிருத வார்த்தை. ஸ்தோத்திரம்னா என்ன அர்த்தம்? நன்றி. வருட எண்டில் நிற்கிறோம், நம்ம ஆண்டவருக்கு அதிகமாய் நன்றி செலுத்தணும். நம்ம பிறந்ததிலிருந்து இந்த நாள் வரைக்கும் என்னை ஒவ்வொரு நாளும் வழி நடத்தின என் தேவனுக்கு ஸ்தோத்திரம். ஒவ்வொரு நாளும் நடத்தினார்ல.